மொட்டை மாடி, இது ஒரு குடும்ப கதை. எப்போதோ நடந்தது. ஆனால் ரவியால் எப்போதும் மறக்க முடியாதது. அது நடந்தபோது அவனுக்கு வயது பதினாலு இருக்கும். தன்னுடைய கிரிக்கெட் மட்டையை முதல் நாள் இரவு மொட்டை மாடியில் வைத்து விட்டான். அதை எடுக்க மாடிக்கு போனான். அப்போது ரவி மாடிப்படி ஏறினான். கடைசி படியிலிருந்து அவன் அடுத்த மொட்டை மாடியில் பார்த்த காட்சி அடி வயிற்றை புரட்டியது. அதிர்ச்சியால் உறைந்து நின்றான். கிரிக்கெட் மட்டையை கூட மறந்தான். ஆறு வாடகை வீடுகள் நீண்ட வரிசையில் இருந்தன. முதல் நான்கு வீடுகளுக்கு மேல் ஒரு மொட்டை மாடி, அடுத்து இரண்டுக்கு இன்னொரு மொட்டை மாடி. அந்த இரண்டில் ஒன்றுதான் ரவியின் குடும்பத்தார் இருப்பது. இரண்டு மொட்டை மாடிகள் எதிர்த்தாற்போல் இருந்தன. இரண்டு மாடி அமைப்புகளுக்கு இடையே ஒரு கிணறு, கிணற்றை ஒட்டி ஒரு குளியலறை. தனியாக இருந்த இரண்டு வீட்டாரும் குளிப்பதும் அந்த குளியலறையில்தான். வீட்டு முதலாளி ஒரு கஞ்சன். முக்கிய வசதிகள் செய்து கொடுக்க கூட பைசா எண்ணுபவன். குளியல் அறைக்கு மேல் ஒரு தகடு கூரை கூட போடாதவன். குளியல் அறையிலிருந்து அண்ணாந்து பார்த்தால் ஆகாயம் தெரியும். குளிக்கும்போது மழை வந்தால் கிணத்து தண்ணி மிஞ்சும். கிணற்றை நோக்கி நின்று மொட்டை மாடி மேலிருந்து பார்த்தால் குளிப்பது யார் என்று தெரியும். நான்கு வீட்டு மாடியிலிருந்து ஒரு ஆண் கீழே குளியலறையை பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து எதிர்மாடியில் உறைந்து நின்ற ரவியை அவர் பார்க்கவில்லை. சில நிமிடங்களில் அவர் உருவம் மறைந்தது. ரவியை பார்த்திருக்க வேண்டும் அந்த மனிதர். முற்பகுதி நான்கு வீட்டு பகுதி ஒன்றில் வசித்த அறுபத்தி இரண்டு வயதான கண்ணன். அடப்பாவி! மனைவி, ஐந்து குழந்தைகளுடன் அவர் குடும்பம். கண்ணனுடைய மனம் முழுக்க அப்பட்டமான அழுக்கான சபலம், அழுகின எண்ணங்கள். ரவி விரைந்து மாடியிலிருந்து இறங்கினான். குளியல் அறையிலிருந்து அவனுடைய பத்தொன்பது வயது அக்கா வெளியே வந்தாள். மொட்டை மாடியில் இருந்த கண்ணன் அவள் குளிப்பதை ரசித்திருப்பார் என்ற சந்தேகம் கூட அவளுக்கு ஏற்படவில்லை. கீழ்ப்படியில் அப்படியே சரிந்து உட்கார்ந்தான். அன்று அவனுடைய அக்கா, அதற்கு முன்னால் அதற்கு முன்னால் எத்தனை முறையோ அம்மா, தங்கைகள், ஒட்டியிருக்கும் அடுத்த வீட்டு பெண்கள். ரவியின் முகம் கடும் கோபத்தால் சிவந்தது. உடல் நடுங்கியது. சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு கண்ணன் ஒரு மருத்துவமனையில் அதிக நினைவின்றி படுத்து கிடந்தார். அவருடைய கண்கள் ஓரளவு தெரியும்படி, தலையில் பெரிய கட்டு. இவருக்கு பின் தலையில் மிக பலமான அடி. குணமாக ஏழு மாசமாகும். இனிமே கண் பார்வை திரும்புறது சந்தேகம்தான் டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். பாவ புண்ணியபடி விதி அமையும் என்பதை நம்பலாமா? அப்பா, எனக்கு புதுசாக ஒரு கிரிக்கெட் பேட் வாங்கணும். என்னோட பழைய பேட்டை யாரோ திருடிட்டாங்கப்பா. ரவி மனு போட்டான் அப்பாவிடம். அந்த இரத்தக்கரை படிந்த பழைய பேட் என்னவாயிற்று என்பது நமக்கும் ரவிக்கும் இடையே உள்ள ரகசியம். அவர்கள் குளியலறையின் மேலே இப்போது புது தகரக்கூரை பளபளத்தது.